வணக்கம். open mentor dot நெட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். கம்ப்யூட்டர்ஸ் பேசிக்ஸில் போன கிளாஸில் ஹை லெவல் லாங்குவேஜஸ் எப்படி அதெல்லாம் இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்லாம் பார்த்தோம். இப்போ இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, algorithm அப்படின்னு ஒரு கான்செப்ட். இந்த algorithm அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னாக்க, ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது ஒரு வேலை செய்யணும்னா படிப்படியாக அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கணும். அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இங்கே போ, லெஃப்ட்ல திரும்ப அப்படின்னு படிப்படியாக கட்டளை கொடுக்கறதுக்கு பேர் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ சாஃப்ட்வேரில் முதல்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துருவோம். இந்த அல்காரிதம்ங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி the people, ஒரு சாஃப்ட்வேர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ப்ராஜெக்ட் டீம்ஸ் அப்படிம்பாங்க. ஒரு சின்ன சின்ன குழுவாக மாறிடுவாங்க. எல்லாருமே ஒரு கம்பெனியில் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா ஆயிரம் பேரும் ஒரே வேலையை செய்ய மாட்டாங்க. எப்படி ஒரு அரசாங்கத்தில் எப்படி நிர்வாக அதிகாரிகள் இருக்காங்க, கலெக்டர்கள் இருக்காங்க, மந்திரி சபை இருக்குது, அந்த மாதிரி கம்பெனிக்குள்ளேயும் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்குள்ளேயும் ப்ராஜெக்ட் டீம்ஸ்னு இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் டீம்ஸில் ஃபர்ஸ்ட் ஆளு ப்ராஜெக்ட் மேனேஜர். அவர் தான் கண்ட்ரோல் பண்ணுறது. எதை கண்ட்ரோல் பண்ணுறாருன்னா டைம், காஸ்ட், பீப்புள், இந்த மூணுத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். இப்போ இத்தனை பதினஞ்சு நாளைக்குள்ள அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்னா அவர் தான் அதுக்கு ஜவாப்தாரி. இத்தனை இது காசுக்கு இதுக்குள்ளே முடிக்கணும், இவ்வளோ காஸ்ட் ஆகும், அதுக்குள்ளே அவர் தான் முடிக்கணும். நாலு பேரை போட்டு முடிக்கலாமா, அஞ்சு பேரை போட்டு முடிக்கலாமா அப்படிங்கிறது இந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் தான் டிசைட் பண்ணுவார். இந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் தான் கோஆர்டினேட்ஸ் வித் the customer. அப்படின்னா கஸ்டமர்கிட்ட யாராவது ஒருத்தர் பேசணும் இல்லையா, அவருக்கு என்ன வேணும் அவங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கஸ்டமரோட பேசி என்ன நீக்கலாம் அவங்களுக்கு இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் தான் பார்த்துப்பார். ஸோ ப்ராஜெக்ட் மேனேஜர் தான் இதில் எல்லாம் ஃபுல் கண்ட்ரோல் இருக்கிறவர். அதை தவிர்த்து பிஸ்னஸ் அனலிஸ்ட் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இந்த பிஸ்னஸ் அனலிஸ்ட்க்கு என்ன வேலைன்னாக்க, சாஃப்ட்வேரில் ஃபஸ்ட்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்னு ஒன்று, யா கஸ்டமருக்கு என்ன வேணும், ஃபஸ்ட்டு அவருக்கு என்ன வேணும். எனக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வேணும், அல்லது ஒரு லைப்ரரிக்காக ஒரு சாஃப்ட்வேர் வேணும், அல்லது ஒரு ஃபார்மசிக்காக ஒரு சாஃப்ட்வேர் வேணும், அதில் என்னென்ன மாதிரி ஸ்க்ரீன் இருக்கணும், அதில் என்னென்ன மாதிரி டேட்டாவை எடுக்கணும் அப்படிங்கிறதான் ஒருத்தர் எழுதணும், ரைட்? அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அதை வந்து ரிக்குவயர்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிக்குவயர்மெண்ட்ஸ் கேதர் பண்ணுறது, அதை அவர்கிட்டேருந்து கஸ்டமர்கிட்டேருந்து வாங்கிறது, அதுதான் பிஸ்னஸ் அனலிஸ்டோட வேலை. ஏன்னா அவர் கஸ்டமருக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை கொடுக்க முடியும். கஸ்டமர் ஒன்று கேட்டு நம்ம ஒன்று தப்பாக கொடுத்தோம்னாக்கா அது சரியாக வராது. சமயத்தில் ப்ராஜெக்ட் மேனேஜரே பிஸ்னஸ் அனலிஸ்ட் வேலை கூட பார்க்கலாம், ஒருத்தரே ரெண்டு ரோல் கூட பண்ணலாம். அப்புறம் சிஸ்டம்ஸ் அனலிஸ்ட்னு ஒருத்தர். இந்த சிஸ்டம்ஸ் அனலிஸ்ட் என்ன பண்ணுவார்னாக்கா டிசைன் பண்ணுவார். இப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய வீடு வேணும், அதில் நாலு ரூம் வேணும், அஞ்சு ரூம் வேணும், ஃபஸ்ட்டு மாடியில் எப்படி இருக்கணும் அப்படிலாம் நீங்கள் சொல்லிடுவீங்க. ஆனால் அதுக்கு வந்து ஃப்ளோர் பிளான் ஒன்று போடுவாங்க இல்லையா? ஃப்ளோர் பிளான் போட்டு இந்த இடத்துல ஜன்னல் இருக்கணும், இந்த இடத்துல கதவு இருக்கணும், இந்த இடத்துல தான் பாத்ரூம் இருக்கணும், அதுக்கு டோர் எப்படி இருக்கணும், அதோட டைமென்ஷன் என்ன, எத்தனை நீள அகலம் இருக்கணும்னு ஒரு ஃப்ளோர் பிளான் ஒன்று போடுவாங்க. அது கட்டடத்தோட டிசைன். அதே மாதிரி சாஃப்ட்வேரில் ஸ்க்ரீன் டிசைன் பண்ணணும். இந்த ஸ்க்ரீன் எப்படி இருக்கணும், நீல கலரில் இருக்கணுமா, பச்சை கலரில் இருக்கணுமா, பட்டன் கீழே இருக்கணுமா, சைடில் இருக்கணுமா, அதெல்லாம் ஒருத்தர் யாராவது சொல்லணும். அதே மாதிரி டேட்டா பேஸ் டிசைன் ஒன்று, நம்ம டேட்டாவை எப்படி ஸ்டோர் பண்ண போகிறோம், டேட்டா பேஸை பின்னாடி பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக. டேட்டா பேஸ் டிசைன், அதே மாதிரி லாஜிக் டிசைன் அப்படின்னு ஒன்று. இந்த லாஜிக் டிசைன் தான் நம்ம சொல்கிறது இங்கே algorithm. ஒரு ப்ரோக்ராம் என்ன பண்ணணும், இது ஸ்க்ரீன் வந்து இன்புட்டு, டேட்டாவும் பேஸ் அவுட்புட்டாக இருக்கலாம், ஸ்க்ரீனும் இன்புட்டாகவும் இருக்கலாம், அவுட்புட்டாகவும் இருக்கலாம். அந்த ப்ராசஸ்னு சொல்கிறீங்க இல்லையா, இன்புட் ப்ராசஸ் அவுட்புட், அந்த ப்ராசஸ் என்ன, கொடுத்த டேட்டாவை என்ன பண்ண போகிறோம். ஒரு பேங்க்கில் எடுத்துக்கிறீங்க, ஒரு சிம்பிள் ஒரு பிரின்சிபல் வாங்குகிறோம், இன்ட்ரெஸ்ட் ரேட் வாங்குகிறோம், இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற லாஜிக்கை சொல்கிறது தான் லாஜிக் டிசைன். இந்த சிஸ்டம்ஸ் அனலிஸ்ட்டுங்க வந்து இதை தான் பண்ணுவார், டிசைன் பண்ணுறது அவர் வேலை. அதை தவிர்த்து ப்ரோக்ராமர்ஸ் ஆர் கோடர்ஸ் அல்லது டெவலப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டெவலப்பர்ஸுக்கு தான் ஆக்சுவலாக ப்ரோக்ராம் எழுதுறது. அவங்க தான் இந்த சிலையோ சி ப்ளஸ் ப்ளஸ்லையோ ஜாவாலையோ டிசைனில் என்ன சொல்லியிருக்கோ அதை ப்ரோக்ராமாக எழுதுறது இந்த டெவலப்பர்ஸ். அதை தவிர்த்து டெஸ்டர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. இவங்க தான் வந்து வேலிடேட் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ரோக்ராமர் ஒழுங்காக பண்ணியிருக்கானா பண்ணலையா, கஸ்டமர் ஒன்று கேட்டிருக்காரு, அது மாதிரி இந்த ப்ரோக்ராம் ஒர்க் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது பார்க்கறது டெஸ்டர்ஸோட வேலை. இதை தவிர்த்து இம்ப்ளிமெண்டேஷன் பீப்புள்னு ஒருத்தவங்க செட்டங்க இருப்பாங்க. ஏன்னா நம்ம பண்ணிடுறோம், அந்த சாஃப்ட்வேரை நம்ம ஆஃபீஸில் வச்சு பண்ணிடுறோம், அதை வந்து கஸ்டமரோட பிளேஸில் போட்டு டிப்ளாய் பண்ணணும். இப்போ நம்மளோட மிஷினில் அந்த சாஃப்ட்வேர் ஓடிக்கிட்டு இருக்கு, ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். ஆனால் அல்டிமேட்டாக அது கஸ்டமரோட தானே ஓடணும். அந்த மிஷினில் இந்த சாஃப்ட்வேர் எடுத்து போட்டு அதை கான்ஃபிகர் பண்ணி அதை அப்படியே ஃபைல் கா ஜஸ்ட் காப்பி பண்ணினா ஓடாது. அதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிறது இம்ப்ளிமெண்டேஷன் பீப்புள். அதை தவிர்த்து சப்போர்ட் பீப்புள். சப்போர்ட் பீப்புள்னாக்க ப்ராப்ளம் வருது, ஒரு கஸ்டமர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சார் நேற்று வரைக்கும் ஓடிட்டு இருந்தது சார், இன்றைக்கி திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கஸ்டமர் சப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஏரியா. இப்போ நீங்களே ஒரு கேமரா வாங்குறீங்க, ஒர்க் பண்ணலை, அது ஒரு கம்ப்யூட்டர் வாங்கலை, ஒர்க் பண்ணல, உடனே அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து இதை எப்படி செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கு பேர் தான் சப்போர்ட். ஸோ ஒரு ப்ராஜெக்ட்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ப்ராஜெக்ட் மேனேஜரில் ஆரம்பித்து சப்போர்ட் வரைக்கும் எல்லாமே தேவை. இதில் ப்ரோக்ராமிங் தான் பெருசு, டிசைன் தான் பெருசு, testing தான் பெருசுன்னு எதுவுமே தனித்தனியாக சொல்ல முடியாது. ஒரு நாடு நல்லா வளரணும்னா பலவிதமான தொழிற்சாலைகளும் வேணும், அரசாங்கம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், இயற்கையும் ஒத்துழைக்கணும், மழை ஒழுங்காக பெய்யணும். ஸோ எவ்வளோ விஷயம் இருக்குது. அத்தனையும் ஒன்று சேர்ந்தாதான் நாடு நல்லா இருக்கும். அதே மாதிரி ப்ராஜெக்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இத்தனை பேரும் ஒழுங்காக ஒர்க் பண்ணணும். இந்த அல்காரிதம்ங்கிறத நான் இன்னைக்கு ஏன் எடுத்துக்கிட்டேன்னாக்க, இந்த ஹோல் சாஃப்ட்வேர் டிசைன்லேயே இந்த லாஜிக் டிசைன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதை எப்படி ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த லாஜிக், அதை அதே மாதிரி ஸ்க்ரீன் போடுறது ஈஸி, டேட்டாபேஸ் டிசைன் பண்ணுறது ஈஸி. ஆனால் ஸ்க்ரீனில் கொடுக்குற இன்புட்டை எப்படி ப்ராசஸ் பண்ணி கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரிசல்ட்டை கொடுப்போம், அந்த லாஜிக் தான் algorithm. இந்த அல்காரத்துக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போமே. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்க, நமக்கு இங்கேருந்து ஒரு கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும், ஒரு சாதாரண விஷயம், ரைட்டா? கேன்டீனில் போய் இதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு கேன்டீன் எங்கே இருக்குன்னு தெரியணும், அப்புறம் அந்த கேன்டீனுக்கு போகணும். இதை நான் இப்போ ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுறேன் பாருங்கள். இப்போ பாருங்களேன், கெட் ஃபுட் ஃப்ரம் கேன்டீன் அப்படின்ட்டு இருக்கேன். சப்போஸ் நான் கெட் இட்லி ஃப்ரம் கேன்டீன்னு சொல்லிடுறேன். இது ஒரு பொதுவான வேலை. ஆனால் இந்த வேலையை ஒருத்தட்ட சொல்கிறேன், அவருக்கு நம்ம ஆஃபீஸ் புதுசு, அவருக்கு எப்படி சொல்கிறது, அவர்கிட்ட நம்ம தெளிவாக சொல்லணும். கோ டு செகண்ட் ஃப்ளோர், ரெண்டாவது ஃப்ளோருக்கு போங்க, வலது பக்கம் திரும்புங்க, கேன்டீன் அங்கே இருக்கும், கேன்டீனுக்கு உள்ளே போங்க, கவுண்டரில் இருபது ரூபா கொடுங்க. ஏன்னா இருபது ரூபா கொடுத்துட்டு எனக்கு வேறு ஏதாவது ஒரு ஐட்டம் சொல்லக்கூடாது. நான் கேட்டது idli, ask for one plate idli, wait பண்ணுங்க, இட்லி பேக் வந்தோடனே இதை வாங்கிக்கோங்க, take the idli pack, come back to ground floor, நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கேன், கம் டு கேபின், என்னோட cabin room number twenty three இருபத்தி மூணு, அங்கே வந்து அந்த பேக் என்கிட்ட கொடுங்க. நம்ம ஒரு மனுஷன்ட்ட கெட் இட்லி ஃப்ரம் கேண்டீன் ஒரு வார்த்தை சொன்னால் போகிறோம், அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. சில பேருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் படிப்படியாக சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். இவ்வளவு தெளிவாக சொல்லிட்டோம் அப்படின்னாக்க எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். இதுதான் algorithm. இந்த algorithm அல்லது ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் சாஃப்ட்வேர்னுடைய ஜீவ நாடி. ப்ரோக்ராம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கம்ப்யூட்டருக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா போகாது, கம்ப்யூட்டருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது தான் நல்லது. அப்படி தான் அதுக்கு புரியும். ஆனால் கம்ப்யூட்டர் ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி புரிஞ்சுங்க, கம்ப்யூட்டர் ஒரு வடிகட்டின முட்டாள், அதுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா அதை உங்களை விட பத்து லட்சம் மடங்கு ஸ்பீடாக செஞ்சிடும், கரெக்டாக செய்யும். அதுக்குன்னு எதுவும் தனியாக தெரியாது. ஆனால் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தால் அது உங்களை விட பல லட்சக்கணக்கான மடங்கு ஃபாஸ்ட்டாக செய்யும், சோர்வே கிடையாது, தூங்காது, பசிக்காது, நல்லா செய்யும். ஆனால் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி நீங்கள் கொடுக்கறதுங்கிறது தான் கீ. இப்போ ஒன்று பண்ணுறேன், இந்த ஸ்டெப்பையே அவர்கிட்ட சொல்லாமல் விட்டுறேன். அவரும் ஒரு புது ஆள், நேராக போகிறாரு, கேன்டீனில் போய் ஒரு பிளேட் இட்லின்னு கேட்குறாரு. அவர் பணம் கொடுப்பாங்க, எங்கள் எங்கள் சார் எனக்கு பணமே கொடுக்க சொல்லலையேன்னு அவர் சொல்லுவார். ஸோ ஒரு ஸ்டெப்பை விட்டுட்டோம்னா அதுக்கு எவ்வளோ மீனிங் பாருங்களேன், ரைட்? ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நம்ம சொல்லணும். அந்த ஒரு ஒரு ஸ்டெப்பை எவ்வளோ அழகாக என்ன சீக்வன்ஸில் சொல்கிறோமோ அதுக்கு பேர் தான் algorithm. அந்த அல்காரிதம்ங்கிறது தான் சாஃப்ட்வேர்னுடைய ஜீவநாடி. இதை நல்லா தெரிஞ்சவங்க தான் ப்ரோக்ராமர்ஸாக இருக்க முடியும். இந்த லெக்சரை இதோட முடிச்சுப்போம். Thank you.